அஜித்குமார் கொலை வழக்கில் புகார் கொடுத்த நிகிதாவை யார் பாதுகாக்கிறார்கள் என்று இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜூன் சம்பத் கேள்வி எழுப்பியுள்ளார். தேனியில் இந்து மக்கள் கட்சி சார்பில் முப்பத்தி இரண்டு ஆண்டுகால சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அர்ஜூன் சம்பத், கிறிஸ்தவ கிறிஸ்தவ மிஷனரிகளால் கொண்டுவரப்பட்ட கட்சிதான் விஜயின் தவெக என்றும், அதனால் பாஜகவை பற்றி பேசுவதற்கு விஜய்க்கு எந்த அருகதையும் கிடையாது என்றும் கூறினார்.
அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திலே நடைபெற்ற பாலியல் வன்கொடுமை ஞானசேகரனுக்கு நூத்தி ஐம்பது நாள்ல நாங்க தமிழ்நாடு போலீஸ் தண்டனை வாங்கி கொடுத்தாங்கிறியே, இதுல இந்த நிகிதா, இதுல சம்பந்தப்பட்ட அதிகாரி யார் அந்த சார்? இப்ப ரெண்டாவது முறை கேட்க வேண்டியதா இருக்கு. ஏன் இந்த வழக்கை சீக்கிரம் விசாரிச்சு தண்டனை வாங்கி கொடுக்க முடியாதா? நடிகர் ஜோசப் விஜய் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிடர் கழகம், கம்யூனிஸ்டுகள், அப்புறம் அந்த கிறிஸ்தவ மிஷினரிகள், இவங்கெல்லாம் சேர்ந்து எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு தமிழ முதலமைச்சராக இருப்பார், ஒரு கிறிஸ்தவரை முதலமைச்சராக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக கிறிஸ்தவ மிஷினரிகள்லாம் சேர்ந்து கொண்டு வந்தது தான் இந்த தமிழ்நாடு வெற்றி கழகம்ங்கிற கட்சி. அவர் வந்து பிஜேபி பத்தி பேசுறதுக்கெல்லாம் அவருக்கு எந்த அருகதையும் கிடையாது, புரியுதுங்களா? தவெக கட்சி தமிழக மக்களால் புறக்கணிக்கப்படும். அவர் வந்து கிறிஸ்தவ நிறுவனங்களுடைய கைப்பாவையாக அவர் செயல்படுகிறார். திமுகவினுடைய ஏ டீம், பி டீம் எல்லாம் கிடையாது, திமுகவினுடைய ஏ டீம். திமுக எப்படி மத்திய அரசு குறித்தும் நரேந்திர மோடி குறித்தும் அவதூறு பரப்புகிறதோ அதே மாதிரி தான் திமுக செய்ய வேண்டிய வேலை இன்னொரு தளத்துல செய்யறார். ஒரு காலத்துல கடந்த தேர்தலுக்கு மக்கள் நீதி மையத்தை தயார் பண்ணி வச்சிருந்தாங்க கமலஹாசன், இல்லையா? இந்த தேர்தலுக்கு ஜோசப் விஜயை தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனால தவெக மக்களால் புறக்கணிக்கும், எந்த விதத்திலையும் எதிரொலிக்காது, யாருக்கும் எந்த சாதக பாதகத்தையும் ஏற்படுத்தாது. அவர் நிச்சயமாக இந்த தேர்தலில் ஒரு ரெண்டுல இருந்து மூணு சதவீத ஓட்டு வாங்குவாரு. அதுக்கப்புறம் எப்படி மக்கள் நீதி மய்யம் போய் திமுகல ஒரு ராஜ்யசபா எம்பிக்காக ஐக்கியமாச்சோ, மானஸ்தன் இல்லையா கமலஹாசன், அந்த மானஸ்தன் போய் எப்படி திமுக ஐக்கியமானாரோ அதே மாதிரி ஜோசப் விஜய் திமுகவில் ஐக்கியமானார். எந்த பாதிப்பும் ஏற்படாது.